பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
பத்து ரூபாய் ஜூஸ் பாட்டில்களை கையில் பிடித்தபடி bottleku பத்து ரூபாய் பாடலுக்கு நடனமாடி அசத்திய சிறுவர்கள். தமிழ் சினிமாவிலேயே குழந்தைகளை கவர்ந்த நடிகர் என்றால் அது தலைவர் விஜய் மட்டுமே. தலைவர் விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகம். பிறந்த குழந்தைகள் கூட தளபதியின் பாடல்களை கேட்டாலே உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். தளபதியின் படத்தில் இடம்பெறும் பாடல்களுக்கு சிறுவர்கள் நடனமாடி அசத்தும் வீடியோக்களை சமூக வலைதளங்களின் வழியே நாள்தோறும் காண முடிகிறது. அதே போன்று தளபதியின் கட்சி பாடல்களும் குழந்தைகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. இதுவரைக்கும் எந்த கட்சி பாடல்களுமே குழந்தைகளை கவர்ந்ததில்லை. முதல் முறையாக ஒரு கட்சி பாடலுக்கு இத்தனை வரவேற்பு கிடைப்பது தலைவர் விஜய்க்கு மட்டுமே. தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரையில் பாடிய bottleku பத்து ரூபாய் பாடலுக்கு கூட சிறுவர்கள் தற்போது வைப் செய்து வருகின்றனர். தற்போது சிறுவர்கள் ஒன்றாக இணைந்து bottleku பத்து ரூபாய் பாடலுக்கு நடனமாடி அசத்திய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் கையில் பத்து ரூபாய் ஜூஸ் பாட்டிலை பிடித்தபடி bottleku பத்து ரூபாய் என பாடி வைப் செய்துள்ளனர் சிறுவர்கள். சிறுவர்களின் இந்த வீடியோவிற்கு தற்போது லைக்குகளும் குவிந்து வருகிறது.